ஆனால் நம் நாட்டை பொறுத்தவரை இந்த கல்வி என்பது குழந்தைகளின் விருப்பத்தோடு ஒட்டி செல்லாமல் திணிக்கப்படுகிறது. அதனால் என்ன ஆகுது, அவங்களுக்கு அதை கற்றுக்கிற ஒரு ஆர்வம் குறைகிறது, படிப்பை பாதியிலே நிறுத்தி விடுகிறார்கள். அங்குள்ள ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கும் தொழிலை வெகு விருப்பத்துடன் வேறு செய்கிறார்கள். அங்கு கல்வி முறை எப்படி இருக்கிறது என்றால், படைப்பாற்றலையும் அவருடைய செயல்திறனையும் ஊக்குவிக்கும் வரையில் அங்கு அந்த கல்வி முறை அங்கு இருக்கிறது.
இல்லை, நீங்கள் சொல்வது அனைத்துமே நானே சென்ற பொழுது உணர்ந்திருக்கிறேன். பொதுவாகவே அங்கே கல்வியை தருவது என்பது எல்லா வகையிலும் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறது. இப்பொழுது நானே ஆசிரியராக 20 ஆண்டுகளுக்கு மேல் இருந்திருக்கிறேன். அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். நான் வரலாறு போதிக்கும் ஆசிரியனாக இருந்தேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். வரலாறு, புவியியல், ஆங்கிலம் இந்த மூன்றையும் போதிக்கின்ற பணியில் ஈடுபட்டிருந்தேன். இப்பொழுது வரலாறு தென் அமெரிக்காவை பற்றி நடத்த வேண்டும் புவியியலில் என்றால், தென் அமெரிக்கா குறித்த ஒரு மேப், ஒரு வரைபடம் வேணும். பல பள்ளிகளில் அது போன்ற வரைபடங்கள் கூட கிடையாது.
இல்லை.